ரைஸ் மில்லுக்கு போகிறான். ரைஸ் மில்லுக்கு போகும்போது காலையில் நீட்டாக போகிறான். வரும்போது ரைஸ் மில்லுக்குள்ளே என்னென்ன இருக்குது? கோதுமை மாவு, அரிசி மாவு, ஆயில், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அது எல்லாம் அவன் கூட வந்துடுது. அவன் போய் ரொம்ப நேரமாக அங்கே இருக்கிறான். அதே மாதிரி பைபிளில் சங்கீதம்னு ஒரு வசனம் இருக்குது. ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்னு ஒரு வசனம் இருக்குது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். வாசிங்க, பைபிள் உள்ள கேளுங்க, பைபிள் இருங்க. சங்கீதம் ஒன்று ஒன்றுலேருந்து ரெண்டு வாசிங்க.
ஒன்று ரெண்டு.
அதனால பழனி நமக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்கள் நேரம் முழுவதும் ஸ்தோத்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். டைமிங்கே வேணாம், அதுக்கு டைமிங்கே வேணாம். நீங்கள் எவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்கீங்களோ அவ்வளோ நேரம் ஏசப்பா சோத்திரம், அவன் ஏசப்பா சோத்திரம். வாசி, ரெண்டாவது வசனம் வாசி,
கர்த்தருடைய கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து
சத்தமாக வாசி, பொறுமையா. கர் அவங்க கேட்கணும். கர்த்தருடைய வேதத்தில் ஆ பாங்க.
பிரியமாய் இருந்து
இப்போ நம்ம பிரியமாக இருந்தால் அந்த உபவாச ஜெபத்தை வைக்கிறோம். பிரியமாக இருந்து
இரவும் பகலும்
பிரியமாக இருந்து
பிரியமாய் இருந்து இரவும் பகலும்.
இரவும் பகலும் அப்படிங்களா? கடவுளுக்கு நேரமே கிடையாது. நீ எப்போ எந்திரிச்சாலும் மகளேன்னு கூப்பிடுவார். நீ நடுராத்திரியில் எந்திரிச்சாலும் என்ன மகளேன்னு பழனிமான்னு கேட்பார். நீ அதிகாலையில் எழுந்திரிச்சாலும் என்ன மகளேன்னு கேட்பார். நடுராத்திரியில் எழுந்தாலும் மத்தியானத்தில் என்ன தூங்கும் போது கூட என்னம்மா அவன் எப்பயுமே என்ன பண்ணுவார், முழிச்சுக்கிட்டே இருப்பார். ஏசப்பாடைய அவர் தான் அப்படிப்பட்டவர் தான். இஸ்ரவேலை பைபிளில் வசனம், இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லையா. உங்களை காக்கணும்னு நினைக்கிறவர், நம்மளை காக்கணும்னு நினைக்கிறவர் தூங்க மாட்டாரோ உறங்கவும் மாட்டாராம். அப்போ எப்போ வேணாலும் அவர்கிட்ட பேசலாம், எப்போ வேணாலும், இப்போதான் இல்லை, எப்போ வேணால் பேசலாம். நம்ம நேரத்தை மட்டும் வேஸ்ட் பண்ணவே கூடாது என்றைக்குமே. இரவும் பகலும் இரவும் பகலும் அடு அவருக்கு தான் நம்ம டைம் கொடுக்கணும். உலகத்துக்கு எதுக்குமே நான் ஒரு நாள் நான் ஏசப்பாக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி, உங்கள் மாதிரி வர்றதுக்கு முன்னாடி உலகத்தில் சினிமா பார்ப்பேன், நாடகம் பார்ப்பேன், கோட்டை அடிப்பேன், கெட்டதை பேசுவேன், சண்டை போடுவேன், இதெல்லாம் பண்ணேன். இதனால எனக்கு ஒரு புண்ணியமும் கிடையாது. இந்த ஏசப்பா பைபிளை நான் எவ்வளோ இப்போ இருபத்தி ஆறு பேர் பைபிள் படித்து முடிச்சிட்டேன். அப்போ அவ்வளோ படித்து அவ்வளோ ஆசீர்வாதம் நம்ம மேலே. நீங்கள் படிக்க தெரியாது, நான் ப சர்ச்சில் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, நினச்சிக்கிட்டே நீங்கள் வரணும். வீட்டில் நினச்சிக்கிட்டே வேலை செய்யணும். அந்த நினப்பை எப்பவுமே இருக்கணும். இரவும் பகலும் இரவும் பகலும் ஏசப்பா சோத்திரம், ஏசப்பா நன்றி, ஏசப்பா சோத்திரம், ஏசப்பா நன்றி, ஏசப்பா உங்களை உயர்த்துறேன் உயர்த்துறேன், இரவும் பகலும் சொல்லிக்கிட்டே நீங்கள் இருக்கலாம்.
அந்த பொழப்பு உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த பொழப்பு நிமித்தம் உங்களை ஆண்டு அளவில்லாமல் ஆசைப்ப வாசிட்டா அந்த வாசி வாசி. இரவும் பகலும் இரவும் பகலும் அவருடைய இந்த வேதம் யாருது?
இரவும் பகலும் அவருடைய வேதத்தில்
வானத்தையும் பூமியை படைச்சவருடைய பைபிள் வேதம், சத்தியம், உண்மை. அவருடைய வேதத்தில் ஆ
தியானமாய் இருக்கிற
தியானமா இரு. தியானம் என்ன தெரியுமா? சர்ச்சில் நம்ம என்னென்ன செஞ்சோம், சர்ச்சில் என்னென்ன பாட்டு பாடணும், சர்ச்சிலலாம் எப்படி நான் பிரசங்கம் பண்ணேன், சர்ச்சிலலாம் நான் எல்லாரும் எப்படி ஆராதிச்சோம், அதை நினச்சி பார்க்கறது தான் தியானம். இப்போ நாங்கள் போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும். இதெல்லாம் நினச்சி பார்க்கணும். பாஸ்டர் சொன்னார், இரவும் பகலும் ஸ்தோத்திரம். எப்போ டைமிங்கே கிடையாது ஆண்டவருக்கு. வேலைக்கு ஒரு டைம் இருக்குது, சாப்பிட ஒரு டைம் இருக்குது, தூங்குறதுக்கு ஒரு டைம் இருக்குது, ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு டைம் இருக்குது. ஆனால் கடவுளுக்கு டைமே கிடையாது. எப்போ இருந்தாலும் அவர் நிற்கிற நின்றுட்டே பாரு. ஆ சொல்லுப்பா, என்னப்பா அப்படி கேட்பாரு. ஆனால் எல்லாரும் அப்படி கேட்கலாம். அதான் ஆண்டவர், அதான் ஏசப்பா. இரவும் பகலும் அவருடைய வேத தியானமா தியானமாக்கிற மனுஷன் பெரிய பாக்கியவான்.
பாக்கியவான்.
நீ பாக்கியவதி. இந்த உலகத்துல பணக்காரன் பாக்கியவான் இல்லை, படிச்சவன் பாக்கியவான் இல்லை, பெரிய ஜாதின்னு சொல்ற பாக்கியவான் கிடையாது. ஏசப்பாவை தேடுறவன் தான் பாக்கியவான். நீங்க சொன்னீங்க இன்னைக்கு நான் நிமிந்து, அன்னைக்கு ஞாயிற்று சொன்னீங்க, நான் நிமிந்து வரேன் பாஸ்டர் எனக்கு உடனே சொன்னீங்க. அது பாக்கியம். ஆண்டவருடைய உங்க மேல வச்ச அன்பு, அதான் பாக்கியம். நீங்க இன்னும் நிமிந்து நடக்க போறீங்க, ஞானஸ்நானம் எடுக்க போறீங்க, பரலோக ராஜ்யத்துக்கு போவோம், அதை பேர் எழு ஆ ரைட்டு பேர் எழுத போறீங்க.
அதானே முக்கியம் எனக்கு.
இதை நீங்க என்ன பண்ண, உங்க சிந்தனை எல்லாம் உங்க நேரத்தை வீணடிக்காம ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். தியானம் பாக்கியவான். ஆ
பாக்கியவான்.
இன்னும் வாசி, அடுத்த வாசி.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ம் அடுத்த வாசி.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு.
இப்போ மழை காலத்துலலாம் எவ்வளோ பச்சை பச்சை அழகாக இருக்கும் இல்லை? வெயில் காலத்தில் அப்படி இருக்காது. இப்போ நீங்கள் உங்களுக்கு எந்த மழை காலத்து எவ்வளோ அழகாக இருக்கும் அது பிடிக்குமா? வே இந்த பட்டு போன காலம் பிடிக்குமா?
பட்டு போன காலம் மழைக்காலம் சொல்றீங்களா?
மழை காலம் தானே அழகாக செடிகள் எல்லாம் மரம் நல்லா வளர்ந்து காயெல்லாம்.
செடி இருக்கு.
சரி, நீங்கள் செடி இப்போ நீங்கள் வந்து வயலில் இதை விதைக்கிறீங்க, மழை காலம் வேணாமா பனிக்காலம் வேணுமா?
இது அந்த நேரம் பனிக்காலம்.
நான் சொல்கிறது முதல் கேளுங்க, என்னை கேளுங்க.
ஆ சொல்லு சொல்லு. ஆ மழைக்காலம்.
மழைக்காலம்.
தண்ணிக்கு என்ன என்ன காலம் நமக்கு தேவைப்படும்?
மழைக்காலம்.
மழைக்காலம்.
மழை காலம் வேணாங்கிறீங்க, சேர் இருக்குன்னு. அதை விடுங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு இப்போ பனிக்காலம் தண்ணி தண்ணி கிடைக்குமா? மழை காலம் தான் தண்ணி கிடைக்கும். அது செழிப்பான இடம், மழை மழை பெய்கிற இடம். மழை ஒரு வயசாக விவசாயம் பண்ணுறவன் மழை காலத்தை எதிர்பார்ப்பான், நல்லா செழிப்பாக வளரும். அப்போ வேதத்தை நம்ம எப்பவுமே அவர் ஆண்டவர் ஏசப்பா நினச்சி சோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம எங்கேயுமே ஒன்றாம் வருஷம் சங்கீதம் ஒன்று ஒன்று வாசி.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில்
துன்மார்க்கர் ஆலோசனை சுற்றி எல்லாம் துன்மார்க்கர் தான் ஆலோசனை. ஆ நடக்கக்கூடாது.
நடவாமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும்,
ஆ ஆ ஆ பாவியோட வல்லவன் அங்கே எங்கேயும் உட்காந்து புறண கதை, கட்டுக்கதை, அந்த கதை எதுவும் பேசக்கூடாது.
பரியாசக்காரர்
ஆ கிண்டல் பண்ணுற இடத்துல பரியாசம் பண்ணவொடனே கிண்டல் பண்ணுவாங்க. அங்கே போயிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது?
உட்கார் உட்காராமல்.
உட்காராமா. இல்லைங்களா? இதெல்லாம் நான் சொல்கிறாரு ஃபஸ்ட்டு. இதெல்லாம் நீ என் பைபிள் வாசிக்க முன்னாடியே நினைக்கிற மாதிரி இதெல்லாம் நீ சரி விட்டுரு. நீ பழைய க கதை, அந்த கதை, இந்த கதை, எந்த கதை, வேகாத கதை, நொந்த கதை, நோகாத கதை, இதெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவருடைய சோத்திரம், ஆண்டவருக்கு நன்றி, ஏசப்பா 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 ஏசப்பான்னு சொன்னாலே, நான் ஒரு இடத்துல பேய் ஓட்டும் போது ஏசப்பா பேர் சொல்லும் பொழுது தான் ஒளிஞ்சிருந்த ஆவி வெளியே வந்துருச்சு. அந்த ஆவி ஒளிஞ்சது எனக்கு தெரியாது. ஆனால் ஏசப்பான் பேரை சொல்லி பாடும்பொழுது டபான்னு வெளியே வந்து அந்த பேரை சொல்லாதுன்னு சொல்லி மாட்டிக்கிச்சு. அதே மாட்டிக்கிச்சு. நல்லா மாட்டினியா, ஒழுங்கா ஏசப்பா நான் வந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்லணும். நீங்கள் ஏசப்பா ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா ஸ்தோத்திரம், இந்த இந்த சத்தம் வந்து உங்களுக்கு கேட்கறதோ இல்லையோ பிசாசு ஆவி கேட்கும். இந்த வீட்டுக்கு போகக்கூடாதா, இந்த அம்மா கிட்ட போகக்கூடாதா, இந்த அம்மாவை நம்ம அழிக்க முடியாதான்னு பிசாசு பேசும். உன் வீட்டுக்குள்ளே வராது. போன லை கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கதவை தட்டும், கல் டமா டமான்னு போடும். அப்போ அந்த ஆவி பண்ணும். நீ ஏசப்பா பேர் என்னைக்கு அன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிங்களோ அன்னையில அந்த ஆவி இந்த ஊரை விட்டு ஓடிச்சு. இங்கே இங்கே மட்டும் இல்லை, அந்த ஊரை விட்டு ஓடி போச்சு.
இல்லை ஆண்டவரே.
உங்கள் மேலே அந்த அபிஷேகம் இருக்குது. உங்கள் சிந்தனை ஏசப்பா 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 இதெல்லாம் வெறுத்துடணும். நாடகம், சினிமா, தேவையில்லாத பேசுகிற சி இதெல்லாம் என்ன நமக்கு வெறுத்துடணும். ஏசப்பாவை நீங்கள் நேசிப்பாங்க, அதிகமாக உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். உபவாசம் செவ்வாய்க்கிழமை உபவாச ஜெபத்தில் குடும்பமாக நம்மளாம் சேர்ந்து ஜெபிக்கிறோம்.